வணக்கம். தேர்தல் நெருங்க நெருங்க பாஜகவை உக்கிரமாக எதிர்க்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
Kerala
முதலமைச்சர் பினராயி விஜயனோடு சேர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் அதிர்ச்சியில் பிரதமர் Modi.
அதிர்ச்சியில்
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தேசிய
தேசிய அளவில் வரி பகிர்வில் தென் மாநிலங்களுக்கு குறைவான தொகை மட்டுமே கொடுக்கப்படுவதாக தொடர் குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன.
குறிப்பாக
குறிப்பாக Kerala இந்த குறைவான வரி பகிர்வால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இதற்கு எதிராக Kerala எம்பிக்கள் டெல்லியில் வரும் எட்டாம் தேதி மத்திய அரசுக்கு எதிரான போராட்டத்தில் ஈடுபடுவார்கள் என்று அம்மாநில முதலமைச்சர் pinaraayi Vijayan அவர்கள் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது ஸ்பெயின் நாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இது குறித்து அறிந்தவுடன் உடனடியாக Kerala முதலமைச்சர் pinaraayi Vijayan அவர்களை தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு இந்த நடவடிக்கைக்கு தமிழ்நாடும் ஆதரவு தெரிவிக்கும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூறியிருக்கிறார்.
இந்த உடனடியாக Kerala வின்
அது மட்டுமல்லாது இது குறித்து Kerala முதலமைச்சர் பினராயி விஜயனுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விரிவான கடிதம் ஒன்றையும் எழுதியிருக்கிறார்.
அது அது
இதில் மாநில அரசின் நிதி நிர்வாகத்தில் தன்னிச்சையாகவும் பாரபட்சமாகவும் செயல்படும் ஒன்றிய அரசின் நடவடிக்கைகளை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் முறையீடு செய்துள்ள Kerala அரசுக்கு தனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டதோடு விஷயத்தில் தமிழ்நாடு தனது முழு ஒத்துழைப்பையும் வழங்க தயாராக இருப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார்.
இந்த இந்த
இந்த நிலையில் இந்த ஆதரவுக்கு Kerala முதலமைச்சர் pinaraayi Vijayan அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார். டெல்லியில் Kerala நடத்தவுள்ள போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கியதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு சல்யூட் என்றும், ஜனநாயகம் அரசியலமைப்பு விழுமியங்களை பாதுகாக்க ஒன்றாக பயணிப்போம் என்றும் Kerala முதலமைச்சர் pinaraayi Vijayan அவர்கள் கூறியிருக்கிறார். இதற்கிடையே மத்திய அரசுக்கு எதிராக Kerala அரசு எடுக்கும் இந்த நடவடிக்கைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தானாகவே வந்து ஆதரவு தெரிவித்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. மேலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் மத்திய பாஜக அரசுக்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் மத்தியில் மீண்டும் பாஜக தான் ஆட்சி அமைக்கும் என்று பல்வேறு கருத்து கணிப்பு முடிவுகள் கூறி வருகின்றன.
இருப்பினும்
இருப்பினும் தொடர்ந்து பாஜகவிற்கு எதிராக குரல் கொடுத்து வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு அடி கூட பின்வாங்காமல் பாஜகவிற்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து வருகிறார்.
பாஜக அந்த
அந்த வகையில்தான் தற்போது மத்திய அரசுக்கு எதிராக Kerala அரசு அறிவித்துள்ள போராட்டத்தில் திமுகவும் கலந்து கொள்ளும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அதிரடியாக தெரிவித்திருக்கிறார்.
அதன்படி
அதன்படி வரும் எட்டாம் தேதி அன்று மத்திய அரசுக்கு எதிரான Kerala எம்பிக்களின் போராட்டத்தில் தமிழ்நாடு எம்பிக்களும் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த
இந்த நிலையில் மத்திய பாஜக அரசுக்கு எதிராக தற்போது Kerala வோடு தமிழ்நாடும் கைகோர்த்திருப்பதால் பாஜகவிற்கு எதிரான இந்திய கூட்டணியைச் சேர்ந்த பல்வேறு எம்பிக்களும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது.
மேலும் இதற்கு
இதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை தற்போது பிள்ளையார் சொல்லி போட்டிருப்பதால் பாஜகவிற்கு அது மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
பாஜக.
பாஜகவிற்கு எதிராக தன்னுடைய நிலைப்பாட்டில் ஒரு அடி கூட பின்வாங்காமல் தொடர்ந்து பாஜகவிற்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.